பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீயும் உன்னுடைய துணையும் ஒன்று சேர்வீர்களா மாட்டீர்களா என்று அப்பா முன் சீட்டு போட்டு பார்க்கலாமா தங்கமே? இந்த சீட்டில் என்ன வருவது என்று உனக்கு தெரியுமா? இப்பொழுது கேள், உனக்கே புரியும். நீயும் உன்னுடைய துணையும் ஒன்று சேர்வீர்கள் என்று தான் சீட்டில் வந்தது. நிச்சயம் அப்பா உங்களுக்காக சீட்டு போட்டு பார்த்து விட்டேன் தங்கமே. நீங்கள் இருவரும் ஒன்றாக சேரத்தான் போகிறீர்கள். இதில் எந்தவித ஒரு மாற்றமும் உனக்கு வேண்டாம். நான் தான் சொல்கின்றேன் அல்லவா, காலத்தின் கட்டாயத்தால் நீங்கள் பிரிந்து இருக்கிறீர்கள். ஆனால் நிச்சயம் கூடிய விரைவில் உங்களை ஒன்று சேர்த்து நான் விடுவேன் என்று நிச்சயம் நான் விடுவேன் தங்கமே. இந்த சீட்டு போட்டு பார்த்துதான் உனக்கு நான் நிரூபிக்க வேண்டும் என்று இல்லை. நிச்சயம் தானாக அனைத்தும் நல்லதாகவே நடந்துவிடும். என்னை விட பெரிய சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். அப்பொழுதுதான் உன் மீது எனக்கு நம்பிக்கையும் என் மீது உனக்கு நம்பிக்கையும் வரும். நிச்சயம் அந்த சீட்டில் குலுக்கி பார்த்ததில் வந்தது நீயும் உன் துணையும் கூடிய விரைவில் சேர்ந்து விடுவீர்கள் என்பதுதான். என்னிடம் நீ எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி சொல்ல தேவையில்லை. உனக்கு தேவையானதை நான் தானாகவே செய்து விடுவேன் தங்கமே. வலிமையாகவும் தைரியமாகவும் இரு. பயப்படாதே, சோர்வடையாதே. ஏனென்றால் நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் உன் முருகனப்பா நான் வந்து கொண்டே தான் இருப்பேன். தீக்குச்சி விளக்கை ஏற்றியது, எல்லோரும் விளக்கை வணங்கினார்கள். பித்தன் கீழே எரியப்பட்ட தீக்குச்சியை வணங்கினான். ஏன் தீக்குச்சியை வணங்குகின்றாய் என்று கேட்டேன். ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது உயர்ந்ததல்லவா என்றான். அதே போல்தான் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை ஏற்றி வைப்பேன். நீயும் தீக்குச்சி போல இல்லாமல் அதை விளக்கை போல ஒளிவிட்டு நீ எரிவாய். பக்தி என்பது நம் ஆசைகளை கட்டுப்படுத்த தானே தவிர நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றவில்லை. ஆனால் நிச்சயம் உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். என்னை நம்பு. நீயும் உன் துணையும் கூடிய விரைவில் ஒன்று சேர்ந்து விடுவீர்கள். யாமிருக்க பயமேன். ஓ முருகா.